வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 2. உலகத்திலேயே மோசமான விஷயம் என்ன தெரியுமா? பொய் சொல்றது. எனக்கு என்னவோ பொய்யினாலே அலர்ஜி தான். 4 பேருக்கு நல்லது நடக்கிறதுனா பொய் சொன்னா தப்பு இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா அதுலலாம் எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. பொய் சொல்றதே தப்பு. ஒரு தப்பால போய் எப்படி 4 பேருக்கு நல்லது நடக்கும்? இது எல்லாம் பொய் சொல்றவங்க தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிறதுக்காக சொல்லிக்கிற சாக்கு போக்கு மட்டும்தான். இதுதான் என்னோட ஒப்பீனியன். மித்ரனின் எண்ண துளிகள். கோயம்புத்தூர் சர்வதேச விமான நிலையம். கோயம்புத்தூர்ல எப்பவும் வெதர் நல்லா இருக்கும்டா. ஆனைமலையில இதை விட சூப்பரா இருக்கும். நீ தான் அங்க வரப்போறியே, உனக்கே தெரிய போது பாரு. பெருமிதத்துடன் கூறிய மதிவாணனை பார்த்து புன்னகைத்த மகிமா, நீங்களும் என் கூட இருப்பீங்களா அங்கிள் என வினவ, நான் 3 நாள் அங்க தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு தான் ஆஃபீஸ் வரணும்னு அசோக் தம்பியே சொல்லிட்டாருமா என பதிலளித்தார் அவர். மகிமாவோ அசோக் என்ற பெயரில் புருவம் சுருக்கினாள். இத்துடன் 1000 முறையாவது இந்த பெயர் மதிவாணனின் பேச்சில் இடம்பெற்றிருக்கும். 1000 தாண்டி கூட சொல்லியிருப்பாரு. நீ டயர்ட்னஸ்ல கவனிக்காம விட்டுருப்ப ஜூஹி என்று கூறியது அவளது மனசாட்சி. அசோகமித்ரன் தான் பூர்ணிமாவின் மூத்த தமையனின் புதல்வன் என்றும் அவனுக்கு அனுஷியா என்ற மூத்த சகோதரி இருப்பதாகவும் கூறியிருந்தார் மதிவாணன். ரங்கநாதன் சாரும் விஸ்வநாதன் சாரும் அவ்வளோ ஒத்துமையா இருப்பாங்கம்மா. அதே மாதிரி தான் இப்ப அசோக் தம்பியும் அபி தம்பியும். என்ன ஒண்ணு, அபி தம்பி கொஞ்சம் விளையாட்டு புள்ள. அவரை நினைச்சு விஸ்வநாதன் சார் முன்னாடியெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. ஆனா பாரு, இப்ப 2 வருஷமா நம்ம எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் எல்லாத்தையும் அபி தம்பி தான் பொறுப்பா எடுத்து மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதனால விஸ்வநாதன் சாரோட கவலையும் கொஞ்சம் மறைஞ்சிடுச்சு.
உங்களுக்கு அவங்க ஃபேமிலி மேல ரொம்ப மரியாதை இல்லை அங்கிள். கண்களில் பெருமிதம் மின்ன பேசியவரிடம் தனது எண்ணத்தை மகிமா கூற மதிவாணனும் ஆம் என தலையசைத்தார். ஆமாமா, இது இன்னைக்கு நேத்தி வந்த மரியாதை இல்லை. எங்க அப்பா காலத்துல இருந்து பரசுராமன் ஐயா குடும்பத்து மேல எங்களுக்கு அன்பும் மரியாதையும் இருக்கு. அவங்க எங்க குடும்பத்தை எப்பவுமே அடுத்த ஆளுங்களா நினைச்சதே இல்லம்மா. எங்க அப்பா வேலையில இருந்தப்பவே இறந்துட்டாரு. என்னை படிக்க வச்சு மில்லுல மேனேஜர் ஆக்கினது எல்லாமே பரசுராமன் ஐயா தான். அவருக்கு அப்புறமா PRK குரூப்பை ரங்கநாதன் சாரும் விஸ்வநாதன் சாரும் தான் நிர்வகிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களும் கூட என்ன ஒரு சகோதரனா தான் நடிச்சு நடத்துவாங்க. அதே மாதிரி தான் இப்போ அவங்க பசங்களும் என முழு நீள விளக்கத்தை அளித்து இருவரும் உரையாடலில் மூழ்கி இருக்க அந்த நேரத்தில் ஒரு ஆடவன் அங்கு வந்து சேர்ந்தான். சாரி மதி அங்கிள், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அந்த ஆடவன் கூற மகிமாவோ கொஞ்சமாவா 2 hours late என முணுமுணுக்க அது அவன் செவிகளில் விழுந்திருக்க வேண்டும். அவளை நோக்கி புன்னகையை சிந்தியவன், you must be Mahima right? Actually Mathi uncle மட்டும் ரிட்டர்ன் ஆகுறாருன்னா அப்படியே ஓடி வந்திருப்பேன். ஆனா அங்கிள் கூடவே இப்படி ஒரு பியூட்டியையும் அழைச்சிட்டு வராரே, அந்த பியூட்டி வேற என்னோட முறை பொண்ணு. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்பவே என்னோட முகம் அவன் மனசுல பச்சக்குன்னு பதிய வேண்டாமா? அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்து என்னைய குரூப் பண்ணிட்டு வந்திருக்கேன். பார்க்கறதுக்கு சுமாராவாச்சும் இருக்கேனா என்றவன் ஷாருக் கானின் போஸில் கைகளை விரித்து கேட்க மெய்யாகவே மகிமாவின் இதழ்கள் சிரிப்பில் விரிந்தது. மதிவாணனோ சத்தமாகவே நகைத்தார். நான் சொன்னேலம்மா தம்பி விளையாட்டு புள்ளன்னு. அவர் கூறவும் வந்தவனோ பயந்தவனை போல நடித்து, ஐயோ அங்கிள், அதை தமிழ்ல சொன்னீங்களா இல்ல இங்கிலீஷ்ல சொன்னீங்களா? ஒரே வார்த்தை தான் அங்கிள், ஆனா தமிழ்ல கேட்டா சாதாரணமா இருக்கும், இங்கிலீஷ்ல கேட்டாதான் விவகாரமா இருக்கும். அன்பார்ச்சுனேட்லி my முறை பொண்ணுக்கு வேற தமிழ் அவ்வளவா பரிச்சயம் இல்லைன்னு கேள்விப்பட்டேனே என மூச்சு விடாமல் பேசியவனிடம் மகிமா, விளையாட்டு பிள்ளைக்கும் பிளே பாய்க்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு என் தமிழ் அறிவு ஒன்றும் அவ்வளோ மோசம் இல்லை. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகாதீங்க மிஸ்டர். பெயர் தெரியாது அவள் இழுக்க. ஐம் அபிநேத்ரன், சுருக்கமாக எல்லாரும் அபின்னு கூப்பிடுவாங்க என கூறியவாறே அவளிடம் கரம் நீட்ட மகிமாவும் அவனோடு கரம் குலுக்கி, and I'm Mahima, nice to meet you என தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள புன்னகைத்தவனோ, ஓகே இப்ப கிளம்புனா சரியா இருக்கும், அங்க எல்லாரும் உங்களுக்காக தான் வெயிட்டிங் என்று கூறிக்கொண்டே மூவருமாய் சேர்ந்து விமான நிலையத்தை விட்டு வெளியேறினர்.
அபி என்ற அபிநேத்திரன் கொண்டு வந்திருந்த ஆடி Q7 car அவர்கள் மூவரையும் சுமந்து கொண்டு ஆனைமலையை நோக்கி தனது பயணத்தை கிளப்பியிருந்தது. ராஜநாராயண விலாசம், ஆனைமலை. ஆனைமலை என்பது பொள்ளாச்சிக்கு அண்மையிலுள்ள மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் அமைந்திருக்கும் பேரூராட்சி எல்லைக்கு உட்பட்ட ஒரு கிராமம். அந்த கிராமத்தை சுற்றிலும் தென்னந்தோப்புகளும் மலர் தோட்டங்களும் தனது இயற்கை அழகை கொட்டி இருந்தது. அதன் நடுவில் வெள்ளை ராஜாவுக்கு சிகப்பு மணி மகுடம் வைத்தார் போன்ற பழமையும் புதுமையும் கலந்து கம்பீரமாகவே நின்றது ராஜநாராயண விலாசம். ஒரு காலத்தில் ராஜநாராயணனும் அவரது குடும்பத்தினரும் ஒரு சிறு வீட்டில் வசித்தனர். மில்லில் வருமானம் பெருகியதும் அதை சுற்றியிருந்த நிலத்தையும் விலைக்கு வாங்கி பண்ணை வீடாக கேரளா பாணி ஓடுகளுடன் மாற்றி கட்டினார் காலம் சென்ற ராஜநாராயணன். அவரது காலத்திற்கு பிறகு அந்த வீடு அவரது ஒரே மகனான பரசுராமனுக்கு சொந்தமானது. பரசுராமனோ மில்லோடு சேர்த்து இயந்திர உதிரி பாகங்கள் தயாரிக்கும் ஆலை ஒன்றையும் ஆரம்பித்தார். தொழிலை விரிவாக்கிய காரணத்தினால் தனது ஜாகையை கோயம்புத்தூருக்கே மாற்றிக்கொண்டார் அவர். விடுமுறை காலங்களில் தங்குவதற்காக மட்டுமே அந்த பண்ணை வீடு இப்பொழுது பயன்பாட்டில் உள்ளது. அவரது மகன்களான விஸ்வநாதனும் ரெங்கநாதனும் தலை தூக்கிய பிறகு அந்த பண்ணை வீட்டை சுற்றியிருந்த தென்னந்தோப்பையும் விளை நிலத்தையும் வாங்கி அந்த மொத்த பகுதியையுமே தங்கள் உடைமையாக்கி கொண்டனர். வயோதிகத்தின் காரணமாக பரசுராமனும் அவரது மனைவி பரிமளாவும் தங்களது இருப்பிடமாக அந்த பண்ணை வீட்டை தேர்ந்தெடுக்க எப்பொழுதுமே அங்கு ஆள் நடமாட்டம் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அந்த பண்ணைக்கென நிரந்தர பணியாளர்களை நியமித்தனர் அவரது இரு மகன்கள். பிறகு அங்கு பணிபுரியும் பணியாளர்களின் குடியிருப்புகள் என அருகருகே கட்டடங்கள் கட்டப்பட அந்த பண்ணை வீடு ஒரு தனி ராஜாங்கமாகவே மாறிவிட்டது. இப்பொழுது ஆனைமலையில் உள்ள அந்த பண்ணை வீட்டில்தான் மதிய உணவு தடபுடலாக நடந்து கொண்டிருக்கின்றது. மொத்த குடும்பமும் அங்கே ஆஜராகி இருந்தனர். பரசுராமனும் அவரது மனைவி பரிமளாவும் அன்று மிகுந்த உற்சாகத்தில் மிதந்து கொண்டிருந்தனர். காரணம், இத்தனை ஆண்டுகளாக ஒதுக்கி வைத்திருந்த அவர்களின் மகள் பூர்ணிமாவின் வாரிசு அங்கே வரப்போகிறாள் அல்லவா? பரசுராமன் பரிமளாவிற்கு ரெங்கநாதன், விஸ்வநாதன் இவர்களுடன் சேர்த்து பூர்ணிமா மற்றும் சந்திரிகா என்ற இரு பெண்களும் வாரிசுகள்.
காலத்தின் கட்டாயத்தினாலும் மூடமதியின் காரணமாகவும் பூர்ணிமாவை மட்டும் இத்தனை ஆண்டுகளாக ஒதுக்கி வைத்திருந்த பரசுராமனுக்கு மகளின் மரணம் மாபெரும் அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சியை மட்டுப்படுத்தியது என்னவோ பூர்ணிமாவின் மகளான மகிமாவின் முகமே. மகளை ஒதுக்கி வைத்த பாவத்தை பேத்தியை தன்னுடன் வைத்தாவது போக்கிக் கொள்ள வேண்டுமென எண்ணினர் அந்த முதிய தம்பதியினர். இவர்களின் இந்த ஏற்பாடு குடும்பத்தில் முதலில் புயலை தான் உண்டாக்கியது. முதல் எதிர்ப்பே விஸ்வநாதனிடமிருந்துதான் வந்தது. அவ செஞ்ச காரியத்தால நம்ம சொந்தக்காரங்க மத்தியில தலை குனிஞ்சு நின்னத நீங்க வேணா மறந்துருக்கலாம்ப்பா, ஆனா நான் மறக்க மாட்டேன். அவளுக்கு பிறந்த பொண்ணு மட்டும் ஒழுங்காவா வளர்ந்துருப்பா? அம்மாவை மாதிரியே அவளும் பாசம் இல்லாதவளா, நன்றி கெட்டவளா, நேரம் கிடைச்சா ஓடுறவளா தான் இருப்பா. விஸ்வநாதனின் இந்த பேச்சுக்கு ஒத்து ஊதியது அவரது தங்கை சந்திரிகாவும் தான். அண்ணன் சொல்றதுல தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலப்பா. பூர்ணிமாவால என்னோட கல்யாணம் எத்தனை தடவை தடைப்பட்டுச்சு, அது உங்களுக்கு மறந்துருக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்ப்பா. கொல்லப்புறம் வழியா போனவளோட பொண்ண எங்க பசங்களுக்கு ஈக்குவலா நீங்க நினைக்கிறது எனக்கே ஒரு மாதிரி இருக்குப்பா. இந்த எதிர்ப்புகளுக்கு இடையே பரசுராமனுக்கு கிடைத்த ஒரே ஆறுதல் அவரது மூத்த மகன் ரங்கநாதனின் ஆதரவான வார்த்தைகள்தான். பூர்ணிமாவை ஒதுக்கி வைத்த விவகாரத்தில் அந்த காலத்திலேயே அவருக்கு பிடித்தமில்லை. அதனால் தற்பொழுது பெற்றோரின் முடிவுக்கு மகிழ்ச்சியுடனே சம்மதித்தார் அவர். கூடவே அந்த வீட்டின் மூத்த மருமகளான மகாலட்சுமியும் இளைய மருமகளான ரேவதியும் தனது நாத்தனாரின் மகள் எப்படி இருப்பாள் என்ற ஆவலோடு அவளது வருகைக்காக காத்திருந்தனர். தாத்தா பாட்டியின் செல்ல பேத்தியான அனுஷியா அவளது கணவன் அஸ்வந்துடன் குழந்தை மதுரிமாவையும் அழைத்து கொண்டு அன்றைய தினம் வந்திருந்தாள். அங்கே வேண்டா வெறுப்பாக அமர்ந்திருந்தவர்கள் சிலர் மட்டுமே. விஸ்வநாதனும் சந்திரிகாவும் அதிருப்தியில் இருக்க, சந்திரிகாவின் கணவர் சர்வேஸ்வரனோ எங்கே தனது மகள் கனிஷ்காவை அந்த வீட்டு மருமகளாக்கும் எண்ணத்தில் புதிதாக வருபவள் மண்ணள்ளி போட்டு விடுவாளோ என்ற எரிச்சலுடனே அமர்ந்திருந்தார். கணவனும் மனைவியுமே இப்படி என்றால் அவர்களின் சீமந்த புத்திரி மட்டும் பரந்த மனதுடனாயிருப்பாள். அசோகமித்திரனை மணந்து PRK குழுமத்தின் மருமகளாக வருவதையே கௌரவமாக எண்ணுபவளுக்கு இதுவரையிலும் பார்த்திடாத மகிமாவின் மீது கண்மூடித்தனமான வெறுப்பு வந்துவிட்டது. எங்கே வருபவள் தாத்தா பாட்டியின் பாசத்தோடு சேர்த்து அசோகமித்திரனின் அன்பையும் ஜெயித்து விட்டால் தனது நிலை கவலைக்கிடமாகிவிடுமோ என்ற பயம் அவளுக்கு. அவன் இல்லை என்றாலும் அபிநேத்திரனை மணக்கலாம் தான். ஆனாலும் அவனுக்கு நிலையான புத்தி இல்லை என்பது கனிஷ்காவின் எண்ணம். அதனால்தான் தான் இதுவரை பார்த்திராத தனது பெரியம்மா பெற்றெடுத்த மகளை அவள் முழுமையாகவே வெறுக்க துவங்கிவிட்டாள்.
இவள் இப்படி இருக்க இவளுடன் பிறந்த இளைய சகோதரனான ஆதேஷ் வரப்போகிறவளும் தனக்கு மூத்த சகோதரி முறை என்பதனால் அவளாவது தன்னிடம் சகோதர பாசத்தை பகிர்ந்து கொள்வாளா என்ற குறுகுறுப்புடனே வீட்டின் மூத்த பணியாளரான வள்ளியம்மா பரிமாறிய வெஜிடபிள் புலாவை ஒரு பிடி பிடித்து கொண்டிருந்தான். நம்ம அபி மகிமாவை அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா சாப்பிட்டுருக்கலாம். என் பேத்தி வந்ததும் தனியாவா சாப்பிடுவா? பரிமளாவின் குரல் அங்கே பசி பசி என ஆளாய் பறந்து கொண்டிருந்த தனது இளைய மகள் சந்திரிகாவை குற்றம் சாட்டியது. சந்திரிகாவின் முகம் மாறிவிட எங்கே அங்கே வாக்குவாதம் நடைபெற்று விடுமோ என மற்றவர்கள் அஞ்சிய நிலையில் இடையில் ஆதுரமாய் ஒலித்தது ஒரு குரல். ஏமா கவலைப்படுறீங்க? நான் தான் இன்னும் சாப்பிடலையே. நான் மகிமாவுக்கு பரிமாற மாட்டேனா என்ன? அவரும் அபியும் கூட சாப்பிட்டிருக்க மாட்டாங்க. அதனால உங்க பேத்தி தனியா சாப்பிட்ற நிலைமை வராதுமா, கவலைப்படாதீங்க. இதை கூறிய பெண்மணியின் பெயர் தமிழரசி. அவர்தான் மதிவாணனின் மனைவி. அவர் கூறுவதை கேட்ட அந்த மூதாட்டியின் முகம் பூரித்தது. அவரது மூத்த மருமகள், நான் எப்படி பார்த்தா உன்னை அதட்டி உருட்டி சாப்பிட வச்சிருக்கணும், ஆனா மதியனோட பேரை சொல்லி தப்பிச்சிட்ட தமிழு என குறைப்பட்டு கொள்ள, விடுங்கக்கா, சின்ன பொண்ணுல்ல, தனியா ஆம்பளைங்க கூட சாப்பிட கூச்சப்படலாம்ல, நான் கூட இருந்தா அதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும் தமிழரசி கூறிக்கொண்டிருக்கும் போதே, அவளாவது ஆம்பளை பொம்பளைன்னு வித்தியாசம் பாக்குறதாவது என்ன தமிழண்ணி, அவ எங்க வளர்ந்தவன்னு தெரிஞ்சிருந்தும் இப்படி பேசுறீங்க என நக்கலாகவே வந்தது சந்திரிகாவின் குரல். ஆனாலும் கூட மற்றவர்கள் அதை கவனிக்காது போலவே சாப்பிட முனைய சந்திரிகாவின் மனமோ கோபத்தில் கொதித்தது. இவை அனைத்திற்கும் காரணமானவளோ ஆனைமலையின் இயற்கை அழகை ரசித்தபடியே ராஜநாராயண விலாசத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தாள். பயணத்துக்கிடையே மகிமாவின் மொபைலில் அபிஜித்தின் அழைப்பு வர அதை ஏற்றவள், சொல்லு அபி என்றாள் ஹிந்தியில். இதை கேட்ட காரை ஓட்டி கொண்டிருந்த அபிநேத்ரனோ அது அலைபேசி அழைப்பு என்பதை அறியாமல் அவள் தன்னைத்தான் அழைக்கின்றாள் என்று நினைத்து, நான் ஒன்னும் சொல்லலையே என்க மகிமா தனது மொபைலை அவனிடம் ஆட்டி காட்டினாள். அவனும் ரியர் வியூ மிரரில் அவளது செய்கைகளுடன் அவளது இதழோடு கண்களும் சேர்ந்து 1000 பாஷைகள் பேசுவதை ரசித்தவன் சற்று தடுமாறித்தான் போனான்.
என்னம்மா சொல்றாரு உன் ஃப்ரெண்டு? அபிஜித்திடம் பேசிவிட்டு திரும்பியவளிடம் மதிவாணன் கேட்க, அபி என்ன கேர்ஃபுல்லா இருக்க சொல்லி சொன்னான் அங்கிள், மற்றபடி நிலைமை எதுவும் மாறல என மகிமா கூற அவளை மீண்டும் ரியர்வியூ மிரரில் பார்த்த அபிநேத்ரன், by the way who is this Abhi என கேட்டான். அபிஜித் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், நானும் அவனும் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம் என்று கூறியவள் அவள் கூறிய அடுத்த நொடியிலேயே அவனது முகம் மாறியதை கவனிக்க தவறிவிட்டாள். ஒன்றாக பணியாற்றினோம் என்றதுமே அபிநேத்ரனின் மனதில் ஆயிரம் கேள்விகள் அரும்பு விட ஆரம்பித்தது. அவனது முகமோ சிந்தனை வசப்பட்டது. ஆனாலும் கூட அதிக நேரம் அவனை அப்படியே இருக்க வைப்பதில் கோவையில் உள்ள செல்பேசி டவர்களுக்கு விருப்பமில்லை போல. உடனடியாக அசோகமித்ரனது அழைப்பை அவனது மொபைலுக்கு கடத்தியிருந்தன அவைகள். ப்ளூடூத்தின் வாயிலாக அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்கண்ணா, நோ ப்ராப்ளம், நாங்கள் ஆனைமலைக்கு போயிட்டுருக்கோம். ம் சரிண்ணா, ஈவினிங்குள்ளே வந்துடு என பேசிவிட்டு அழைப்பை துண்டிக்க பின் இருக்கையில் மகிமாவுடன் அமர்ந்திருந்த மதிவாணன், கால் பண்ணது அசோக் தம்பியாப்பா என கேட்க ஆமோதிப்பாய் தலையசைத்தவன், நம்ம ஏர்போர்ட்ல இருந்து பத்திரமா கிளம்பிட்டோமான்னு கேட்டாரு. கிளம்பியாச்சுன்னு சொன்னேன். இன்னும் சரவணம்பட்டியில வேலை முடியலையாம். ஸோ ஆனைமலைக்கு வர்றதுக்கு எப்படியும் ஈவினிங் ஆகிடும்னு சொல்லியிருக்காரு என கூறினான். சரி தம்பி, இது தெரிஞ்சது தானே. நம்ம அசோக் தம்பி வேலையில இறங்கிட்டாருன்னா அதை முடிச்சுட்டு தானே அடுத்த வேலையவே கவனிப்பாரு என பெருமையுடனே கூறினார் மதிவாணன். மகிமாவோ இத்துடன் அவர் 1500வது முறையாக அசோக் என்ற பெயரை உச்சரிக்கிறார் என்று கணக்கில் எடுத்துக்கொண்டாள். தான் கேள்விப்பட்ட வரையில் மிகவும் பொறுப்பானவனாக இருக்க வேண்டும். அபிநேத்ரனின் விளையாட்டுத்தனம் அவனிடம் இருக்க வாய்ப்பில்லை. இவ்வளவுதான் அவள் அசோகமித்ரனை பற்றி கணித்தது. ஆனால் அவளது இந்த கணிப்பிற்கு அப்பாற்பட்டு அசோகமித்ரனின் என்னென்ன கோணங்களை காலம் அவளுக்கு காட்டவிருக்கின்றதோ தெரியவில்லை. அவைகளை இப்பொழுதைக்கு ரகசியமாகவே வைத்துக் கொண்டது விதி. பொறுத்திருந்து பார்ப்போம்.